4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் 4 பேர் 4 விதமா பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அவ்வளவு பெரிய பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள இருக்கின்ற ஆளுநர் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுவதைப் போல இப்படி நடந்திருக்கிறது என்று சொல்வதோடு விட்டுவிடாமல், இந்த மிகப்பெரிய ஊழலுக்கு காரணமாக இருந்தவர்கள் யார், அந்த ஊழலின் மூலமாக நியமனம் செய்யப்பட்ட துணைவேந்தர்கள் யார், இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்து மீண்டும் இதை போன்ற தவறுக்கான நியமனங்கள் நடக்காமல் இருப்பதற்கான உத்தரவாதத்தை தமிழக மக்களுக்கு தர வேண்டும்.
தமிழகத்தை பாழாக்குகின்ற நோக்கத்தோடு ஸ்டெர்லைட்டிலிருந்து, நியூட்ரினோவிலிருந்து, ஹைட்ரோ கார்பன் திட்டத்திலிருந்து அனைத்தும் தமிழகத்திற்கு பெருங்கேடு விளைவிக்கின்ற திட்டங்களை திணிப்பதற்கு மத்திய அரசு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. நீட் தேர்வை கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்து பிள்ளைகள் டாக்டர்களாகின்ற கனவு, உயர்கல்வி படிக்கின்ற கனவுகளை நாசமாக்கினார்கள்.
பராசக்தியில் கலைஞர் எங்க இருக்கிறாருன்னா அது சிவாஜியா இல்ல, பண்டரிபாய் கேரக்டர்ல இருக்கிறாரு. அதுதான் திமுகவோட கொள்கை கோட்பாடு எல்லாமே அந்த ஒரு கேரக்டர்ல வச்சிருக்கிறாரு. அப்ப கலைஞரோட சிறப்பு பெண்ணியம் சார்ந்த கருத்துக்கள் திரைப்படத்துல சொல்லும் போது கூட கதாநாயகனை விட ஒருபடி மேல, ஒருபடி மேல இல்ல, கதாநாயகனை முட்டாளாகவும் கதாநாயகி அறிவாளியாகவும் சித்தரிச்சது தமிழ் சினிமாவை. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப முற்போக்கா நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் யாரும் கதாநாயகனை விட கதாநாயகி அறிவாளியா காட்டுறதில்லை. பராசக்தி தான் அது அந்த 52 செய்த படம்.
எல்லாத்துக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஏற்பாடு இருந்தது. 6000 ரூபா இருந்த அவங்களுக்கு இப்போ 10,000 ரூபா சம்பளம் உயர்த்தி கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு முறைப்படி என்ன பதவி உயர்வு கொடுக்கணுமோ அதில் எந்த வித பாதிப்பு இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பழி வாங்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை, பார்த்துக்கலாம். அதுக்கு இவங்க அப்பா இருக்கார், அவர் முதலமைச்சர். முதல்ல இல்லை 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 அதை பற்றி பேசணுன்னா இவங்க அப்பாட்ட போயிருங்க, ஆளை விடுங்க போ.